ஹலோ நண்பர்களே, GREEN LAND VETIVER சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். வணக்கம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து ட்ரெடிஷ்னலாக வெட்டிவேர் விவசாயம் பண்ணுற விதம், சரிங்களா? இப்போ அக்கா வந்து குச்சியை வச்சு அடிச்சுட்டு வந்தாங்க இல்லைங்களா, அப்படி தான் வந்து நடு நாட்டுவாங்க. இது வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, கடல் சார்ந்த பகுதியில் மணல் இருக்குது பாருங்கள், அந்த மணலில் பண்ணுறது. அக்கா வந்து அந்த குச்சி வச்சு அடிச்சுட்டு வந்ததில் இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நாற்று நட்டுட்ருக்காங்க. இந்த நாற்று தான் வந்து செடியாக உங்களுக்கு வெட்டி வேராக வளரும். இப்போ இந்த இதில் காணொலியில் பார்த்திங்கன்னா இது வளர்ந்து வந்தது, சரிங்களா? எவ்வளோ தின்னாக இருக்குது பாருங்கள், பெரும் வளர்ச்சியே இல்லை. இது கிட்டத்தட்ட 14வது மாதம் அறுவடை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு 20லேருந்து 50 கிராம் கூட இல்லை ஒரு ஒரு செடிக்கும் அது வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள். ஆனால் புதாறு போல் மண்டி ஃபுல்லாக வந்து வளைஞ்சிட்ருக்கு, ஆனால் ஒரு பயனும் இல்லை. அதே மாதிரி நம்ம அறுவடை சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேகை வந்து ஒரு உட்டு உட்டிட்டு வெளியில் கொட்டினோன்னா கொட்டிட போகுது. நிலத்தில் செய்கிற முறையை பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இது மாதிரி இட்டாச்சி மிஷினோ இல்லை ஜேசிபி மிஷினோ போட்டு இது மாதிரி ஒரு அந்த ஜாலியில் வந்து இந்த நீட் நீட்டாக எடுத்து கிட்டத்தட்ட அவங்க எடுக்கிறது பார்த்திங்கன்னா 200-300 கிலோ மண்ணோடு சேர்த்து எடுப்பாங்க. ஆனால் அதில் வர செடி பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ கூட கிடையாது. இப்படி தான் வருதுங்க. பார்த்துட்ருக்கீங்க தானே. இதில் ஏகப்பட்ட மென் பவர் தேவைப்படுது. நாற்று நடுறதுக்கு, அந்த குச்சியை வைக்கிறதுக்கு, அதே மாதிரி நம்ம அறுவடை செய்கிறதுக்கு, இட்டாச்சிக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மென் பவர் தேவைப்படுது. அதே வந்து grow bag விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே தேவைப்படாது. ஒரு 2 பேர் இருந்தாலே மேக்ஸிமம் அறுவடை வரைக்கும் எல்லாமே செஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.